வணக்கங்க. ரேஷன் அரிசி புழுங்கல் அரிசியில் சூப்பரான ஒரு தட்டை ரெசிபி, நல்ல மொறுமொறுப்பாக நல்ல டேஸ்டியாக இருக்கக்கூடிய தட்டை ரெசிபி எப்படி டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு தனியாக நம்ம மாவு ப்ரிப்ரேஷன் அந்த மாதிரி எதுவும் இல்லை. நம்ம அரிசி களைய தேவையில்லை, காய வைக்க தேவையில்லை, மிஷினில் கொடுத்து அரைக்க தேவையில்லை. எப்போ வேணும்னாலும் எப்போ நம்ம நினச்சாலும் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம சாதாரண இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம ஈவினிங் வந்து ஒரு ஸ்நாக்ஸாக நம்ம செய்யலாம். குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் நிறைய தேவைப்பட்டுச்சுன்னா நிறைய வந்து நம்ம இதை செஞ்சு வச்சுக்கலாம். நம்மளுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி இதுக்கு வந்து கம்மியான அளவுலையும் செஞ்சுக்கலாம், நிறைய அளவுலையும் வந்து இதை நம்ம வந்து செஞ்சுக்க முடியும். ரொம்ப டேஸ்டியான இந்த ஒரு ரெசிபி வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி வந்து. வாங்க எப்படி செய்யலான்னு உங்களுக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் தயவு செஞ்சு, அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும்.
வணக்கங்க. இட்லிக்கு மாவு அரைச்ச அந்த அரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த அரிசி மாவில் இன்றைக்கி நாம் வந்து தட்டை செய்ய போகிறோம். நல்லா வந்து நைஸாக இந்த மாதிரி பதத்துக்கு வந்து அரைச்சிக்கோங்க. இது வந்து 1.5 டம்ளர் வந்து இட்லி அரிசி. நீங்கள் தட்டை வந்து புழுங்கல் அரிசியில் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புழுங்கல் அரிசிலையும் செய்யலாம், பச்சை அரிசிலையும் செய்யலாம். நான் வந்து இட்லிக்கு அரைச்ச அந்த மாவில் வந்து எனக்கு கொஞ்சம் எக்ஸஸாக போயிடுச்சு. இட்லிக்கு அந்த அரிசி மாவு கொஞ்சம் எக்ஸஸாக போயிடுச்சு. இதை வந்து நம்ம கலந்து வச்சோம்னாக்கா இட்லி சாஃப்டாக இருக்காது. அதனால் நான் வந்து அந்த மாவில் வந்து கொஞ்சம் வந்து நான் எடுத்துட்டேன். நான் எங்கள் கரண்ட்டு போனதுனால என்ன ஆச்சு அப்படின்னாக்கா என்னால் அரைச்சி போட முடியல. அது ரொம்ப ரொம்ப நேரம் ஊறினதுனால உளுந்து வந்து பூத்து வரல. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் வந்து அரிசி மாவு வந்து தட்டைக்காக நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா நைஸ். ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி தட்டைக்கு வந்து இந்த புழுங்கல் அரிசியில் தான் செய்வாங்க. இந்த மாதிரி நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. 1.5 டம்ளர் வந்து அரிசிக்கு வந்து நான் வந்து 1 டம்ளர் வந்து பொட்டுக்கடலை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த பொட்டுக்கடலையே வந்து நம்ம இந்த வறுக்கெல்லாம் தேவையில்லை, இதை நம்ம அப்படியே மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி இதை நம்ம அதில் வந்து சேர்த்துக்கலாம். நாம் அரைச்சி வச்சுருக்க அந்த அரிசி மாவு வந்து நான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு தாம்பாளத்துக்கு வந்து நான் மாற்றிக்கிறேன். இதை கட்டியாக இருக்கணும். இந்த மாதிரி மாவை வந்து நல்லா நைஸாக கட்டியாக அரைச்சிக்கோங்க, தண்ணியாக அரைச்சிடாதீங்க. மாவோட வந்து பதம் வந்து இதான். நம்ம தண்ணி தேவைப்பட்டால் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் தண்ணி அதிகமாக போச்சுன்னா உங்களுக்கு வந்து தட்டத்துக்கு வராது. ஸ்நாக்ஸ் எதுவும் குழந்தைங்களுக்கு இல்லாதப்ப இட்லிக்கு நீங்கள் அரிசி ஊற வைக்கிறீங்க இல்லைங்களா, அப்போவே வந்து கொஞ்சம் கூட தனியாக நீங்கள் ஒரு டம்ளரோ 1.5 டம்ளரோ வந்து ஊற வச்சுட்டு இட்லியோட அரிசி மாவை அரைச்சதுக்கப்புறம் இதை அதிலேயே போட்டு நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நம்ம ஒரே நேரத்தில் வந்து 2 இது செஞ்சிடலாம். நான் இன்னைக்கு வந்து இது வந்து அரிசி கூட போயிட்டதுனால நான் அதை வந்து தட்டை வந்து செய்கிறேன். நீங்கள் இதே மெத்தடு தான். நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ் வந்து வெளியிலலாம் கடையிலலாம் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க. இதை மாதிரி ஹெல்த்தியாக நீங்கள் செஞ்சு கொடுங்க.
நம்ம பொடியாக வந்து இடித்து வச்சுருக்க அந்த பொட்டுக்கடலை மாவை இதில் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு மட்டும் இல்லாமல் இந்த பொட்டுக்கடலை மாவு சேர்க்கறதுனால நல்ல ஒரு பொரபொரப்பாக இருக்கும் உங்களுக்கு, நல்ல கிறிஸ்பியாக உங்களுக்கு வந்து தட்டை வரும். இதுக்கு நான் வந்து ஒரு கட்டி அளவு வந்து வெண்ணெய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை உருக்கி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். வெண்ணெயை நம்ம உருக்கி சேர்த்துக்கிட்டா போதும். இது நல்லா மெல்ட் ஆகணும், நெய்யெல்லாம் போக வேணாம். ஜஸ்ட் வந்து நம்ம அதை உருக்கிக்கிட்டால் போதும். ரொம்ப போட்டு அதை வந்து காய்ச்சிடாதீங்க. ஒரு சின்ன கட்டி அளவு பெருங்காயம் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த பெருங்காய கரைசலையும் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு 5 வந்து காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து காரம் ஜாஸ்தியாக இருக்கிற மிளகா. இதை பல்ஸ் மோடில் வந்து கரகரப்பாக நம்ம அரைச்சி அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, இது மாதிரி கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கோங்க. பொடியாக நறுக்குன கருவேப்பிலை இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஏன் வந்து கடைசியாக நம்ம உப்பு சேர்க்கணுன்னா, நம்ம சேர்த்துருக்க மாவோட குவான்டிட்டிலாம் நமக்கு தெரியணும் எவ்வளோ இருக்குன்னு. அதனால தான் கடைசியாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு அந்த திட்டம் தெரியும், நமக்கு எவ்வளோ உப்பு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த தட்டைக்கு தேவையான உப்பு இப்போ நம்ம எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்ல மாவை வந்து நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். நம்ம தேவைப்பட்டுச்சுனாக்கா தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து எள்ளு வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதை சேர்த்துக்கலாம். நல்லா இது மாதிரி மாவு வந்து நாங்கள் உருண்டு திரண்டு உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு ஒட்டாமல், கையில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக உங்களுக்கு வந்து வந்துடும். இது அவ்வளோதாங்க, மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸி தான் இது செய்யறது. உங்களுக்கு இட்லிக்கு போடுற அந்த இட்லி அரிசி இருந்ததுனாக்கா ஈஸியாக நீங்கள் டக்குன்னு நம்ம செஞ்சிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம். நல்லா நம்ம வந்து மெல்லிசாக வந்து தட்டி எண்ணெயில் போட்டுக்க வேண்டியதுதான். இது மாதிரி ஒரு பட்டர் பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த சாரீஸ்லாம் வந்து வாங்கணுன்னா மடித்து கொடுப்பாங்க. அந்த பட்டர் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லைனா உங்ககிட்ட பால் கவர், எண்ணெய் கவர் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இது மாதிரி சின்ன சின்ன உருண்டையை ஊட்டிக்கோங்க. ஊட்டிட்டு லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து ரெண்டு பக்கமும் எண்ணெய் தடவிக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு பட்டர் பேப்பரை வச்சுட்டு இது மாதிரி ஒரு வட்டால் இப்படி ஜஸ்ட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு ரவுண்டாக வந்துடும். இதை அப்படியே நம்ம போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். நல்லா உங்களுக்கு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வரும் உங்களுக்கு.
நம்ம ஒன்று ஒன்றா அந்த மாதிரி தட்டி போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதுதான்.
உங்களுக்கு வந்து எவ்வளோ தேவைப்படுதோ அந்தளவுக்கு நீங்கள் அரிசி ஊற வச்சு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி இது. நமக்கு தேவையான நிறைய செய்யணும் அப்படின்னு கிடையாது. கொஞ்சம் நம்ம கம்மியான அளவுக்கு செஞ்சுக்கிட்டால் போதும் அப்படின்னா நீங்கள் 1 டம்ளர், 1/2 டம்ளர் எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஊற வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி இந்த பொட்டுக்கடலை மாவு வந்து அது 1 டம்ளர் வந்து அரிசிக்கு வந்து 3/4 டம்ளர் வந்து பொட்டுக்கடலை, அந்த ரேஷியோ வந்து நீங்கள் வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன், அரிசி எடுத்திருந்தேன். அதனால் வந்து 1 டம்ளர் பொட்டுக்கடலை போட்டிருந்தேன். நீங்கள் வந்து 1 டம்ளர் வந்து அரிசி எடுத்தீங்க அப்படின்னா 3/4 டம்ளர் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதுதான் வந்து அதுக்கு வந்து ரேஷியோ. இந்த ரேஷியோட அளவு வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைச்சிக்கவோ செஞ்சுக்கலாம். இவ்வளோ தான் பொட்டுக்கடலையும் அரிசியும் மட்டும் ரேஷியோ இதுதான். காரம் தான் நீங்கள் ஆஸ் யூஷுவல் நம்ம எவ்வளோ தேவைப்படுதோ அது அளவுக்கு போட்டுக்க போகிறோம். மீதி எல்லா ஐட்டமுமே வந்து நான் சொல்கிற அந்த குவான்டிட்டியில் நீங்கள் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. நமக்கு தேவைப்பட அளவுக்கு வந்து இதை செஞ்சு நம்ம எடுத்துக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். Thank you.